வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சூஜோக்கி முறையில் அதிக அளவு பாதிக்கப்படக்கூடிய நோயின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா வயிறு சார்ந்த நோய்கள் மற்றும் மலம் சார்ந்த நோய்கள், மலக்குடல் சார்ந்த நோய்கள். இதை வந்து சூஜோக்கி முறையில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா வயிறு சார்ந்த நோய்கள்னு பார்த்திங்கன்னா நிறைய இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்ஸ் நிறைய சாப்பிட்றாங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா வயிறு கெட்டு போகுதுங்க. அல்சர் நிறைய வருது, வயிறு எரிச்சல், நெஞ்செரிச்சல், இந்த மாதிரி வயிற்றில் அதிகமான ஆசிட் செக்ரேஷன் உற்பத்தி ஆகுதுங்க. இதனால் வயிறு பாதிக்கிறது மட்டும் இல்லாமல் குடலும் பாதிக்குதுங்க. மோஷன் போகிற இடத்துல எரிச்சல், ப்ளீடிங் வர்றது, இந்த மாதிரி மலக்குடல்லையும் பாதிப்பு ஏற்படுதுங்க. இந்த ரெண்டு உறுப்புகளையுமே ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு கலர் தெரபியில் சூஜோக் 6 கீ முறையில் ஒரே ஒரு க்ரீன் கலர் மட்டும் எடுத்து ஜஸ்ட்டு வந்து ரெண்டே ரெண்டு கோடுங்க. அதாவது ஆள்காட்டி விரலில் முதல் லைனில் க்ரீன் கலர் அப்ளை பண்ணணும். அதே மாதிரி நடுவிரல்லையும் இந்த க்ரீன் கலர் அப்ளை பண்ணணுங்க. இந்த ரெண்டு கலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த க்ரீன் கலர் மட்டும் போட்டால் போதும், உங்களுடைய பெருங்குடல் இயக்கமும் சரியாகும், வயிறு சார்ந்த பிரச்சனையும் சரியாகுங்க. ஒரே சமயத்தில் ரெண்டு நோய்களையுமே சரி பண்ணக்கூடிய ஒரு கலர் வைத்தியம்தான் இந்த கலர் தெரபியில் சூஜோக் 6 கீ முறையில் பண்ணக்கூடியதுங்க. ஸோ இதை மாதிரி பயிற்சி வகுப்புகளும் இது சார்ந்த பயிற்சி வகுப்புகளும் பார்த்திங்கன்னா 2024 முதல் பார்த்திங்கன்னா சென்னை, திருச்சி, மதுரை, பாளையங்கோட்டை போன்ற ஊர்களில் நடத்துகிறோம். ஸோ இதை கற்றுக்கணுன்னு ஆர்வம் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் உங்கள் பேரை கொடுத்து பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.